இன்றைக்கி வந்துட்டு ஜெயகாந்தன் அவரை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைஸ் வந்துட்டு ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு
ம்.
ஆமாம்.
வந்துக்கிறாரு. இந்த புத்தகம் எல்லாத்துக்கும் பரிச்சயப்பட்ட புத்தகம் தான். பட் அவர் என்ன வாசிச்சுட்டு வந்துக்கிறாரு, அவரோட அனுபவத்தை வந்துட்டு சொல்லட்டும்.
கண்டிப்பா.
அருமையான ஏரியா. இன்றைக்கி ஷார்ஜாவில் வந்து யூனிவர்சிட்டி முன்னாடி இப்படி நின்றுக்கிட்டு பேசுகிற வந்து சான்ஸ் கிடச்சிருக்குது.
ஆமா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு புது புது ஏரியாவை நம்ம வந்து சாப்பாடு கடைகளை மட்டும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வேணாம்.
போறோம்.
இந்த மாதிரி யூஏஇலேயே நல்ல நல்ல ஏரியாக்கள் இருக்குது, லொக்கேஷன் இருக்குது, அதையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
இப்பதான் நீ விஷயத்துக்கே வந்திருக்க. ம். ம்.
அது பக்கத்தில் நிறைய சாப்பாடு கடைகள் இருக்க தான் செய்யும், அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஃபைஸ், நீங்கள் பேசுங்க வாங்க.
வந்துட்டான்ல.
இன்னைக்கு பேச கொண்டு வந்த புத்தகம் வந்து ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஜெயகாந்தனோட ஒரு புக்கு.
ம்.
இது வெளிவந்த டைம் இது வந்து ரொம்ப ஒரு அதிகமாக பேசப்பட்ட ஒரு புத்தகம். இது வந்து அவரோட மீன்ஸ் ரைட்டிங்ஸ்லேயே ஒரு ஒன் ஆஃப் the best ரைட்டிங்ஸில் எந்த புத்தகமும் எப்பவும் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு புக் இது. புக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அந்த எனக்கு இது இந்த புக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் வந்து இந்த, அதாவது ஹென்ரின்னு ஒரு கேரக்டர்.
ம்.
ஆ
அதுதான் மெயின் கேரக்டர்.
ஹென்றி.
இந்த புத்தகத்தோட மெயின் கேரக்டர் அவர் தான் ஹென்றி. அதாவது அவனுக்கு வந்து எந்த விதமான மதமும் கிடையாது, அவனுக்கு அவன் எந்த விதமான ஜாதியும் கிடையாது. அவன் அந்த மாதிரியான ஒரு, அதாவது ஒரு சிட்டிசன் ஆஃப் the world அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டராட்டு அவனை காட்டியிருப்பார் இந்த புத்தகத்தில். ஸோ அவன் வந்து படிச்சிருக்க மாட்டான், ஸ்கூலுக்கு போய் படிச்சிருக்க மாட்டான் அந்த ஹென்றி. பட் ஒரு நல்ல நல்ல மேனர்ஸ் எல்லாமே அந்த ஹென்றி கேரக்டர்ஸ்க்கு எப்போவுமே இருக்கும். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஹென்றி வந்து ஒரு ஒரு அந்த ஊருக்கு வராரு, ஒரு கிருஷ்ணராஜபுரங்கிற ஒரு ஊருக்கு வராப்புல ஹென்றி.
ஊரு.
ம்
வரும்போது லாரியில் அந்த அந்த ஊருக்கு போகக்கூடிய வழியில் அந்த லாரியில் ஏறுறாரு. ஸோ அப்போ தொடங்குற கதை. அப்போ அவர் கூட ஒரு ஆள் பழக்கமாக வராரு, தேவராஜன் சொல்லி ஒரு ஆள்.
ஓகே ஓகே
எப்படி என்ன ஏதுன்னு பார்க்கும்போது இவர் பார்க்கும்போது, ஆனால் அந்த கிராமத்தில் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்காங்க, இவன் மட்டும் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான, அதாவது ஒரு ஆங்கிலோ இந்தியன் மாதிரி இருக்காப்புல இவர் பார்க்கும்போது.
ம்.
அப்போ எல்லாருக்கும் ஒரு அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் யாரோ புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கான், யாரா இவன்ற ஒரு ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு சைட்லேருந்து என்ன நீ யார் என்ன எதுன்னு விசாரிக்கணும். அவங்க பேசணும்னு ஆசையாக இருக்கு, ஆனால் எப்படி பேசணும்னு தெரியல, எல்லாருக்கும் அமைதியாக இருக்காங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேச்சு ஸ்டார்ட் ஆகி அந்த தேவராஜன்ற ஆள் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க என்ன எதுன்னு பார்க்கும்போது, நான் வந்து இந்த மாதிரி ஒரு முனிசிபல் சீஃபை நான் பார்க்க வந்திருக்கேன், இந்த ஊரில் கிராமத்தோட ஒரு முக்கியமான ஒரு ஆளை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஓகே நான் கூட்டு போகிறேன் அவங்கள அப்படின்ட்டு அவர் கூட்டு போகிறார்.
ம். ம்.
நானே அந்த ஊர் தான் வாங்கன்னு கூட்டு போகிறாரு. அப்போ கூட்டு போகும்போது அந்த நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லேயே அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டே போகும்போதே அவர் ஒரு வெள்ளந்தித்தனத்தை பார்த்தோன்னா இந்த தேவராஜனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ரொம்ப ஃப்ரெண்டாகி அப்புறம் நீங்கள் எங்கள் வீட்டுக்கே வந்துருங்க, எங்கள் வீட்டில் தங்கிக்கங்க வாங்க அப்படின்னு கூட்டு போய் அவர் வீட்டில் தங்க வச்சு முனிசிபல் சீஃப் எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்கன்னு விசாரிக்க வைக்கும்போது அவர் வந்து அவரோட கதையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ, அதாவது ஒரே டைமில் சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேரும் அவங்களோட இதை ஷேர் பண்ணிக்கிறாங்க.
உரையாடல்ல.
இவரை பார்த்தீங்கன்னா, அதாவது அப்போ தான் தேவராஜனுக்கு தோணுது, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் பழகிருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரே மாதிரியான வேவ்லென்த்து ஒரே மாதிரியான மைண்ட் செட் உள்ள ஆளுங்க கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசினாலே போதும், டீப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப ஒரு நல்ல ஒரு நட்பு ஆயிரும் நமக்குள்ள அப்படின்ட்டு அவருக்கு அப்பதான் புரியுது அவருக்கு.
உண்டாயிரும்.
ஏன்னா இந்த இவர் பார்த்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு சொல்ல போனால்.
கொஞ்சம் நேரம் தான்.
தான் பயணத்தில் வந்து கிடைக்கிற நட்பு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே மறக்காமல் கூட இருக்கும்.
ஆமா. ம்.
நிறைய பேர் இந்த மாதிரி.
ஆமாம், ரயில் சிநேகிதன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல.
ம்.
ஆ சொல்லுங்கள்.
அதே மாதிரி இப்போ இவர் வந்து அந்த மாதிரி கொஞ்ச நேரம் பழக்கத்துலேயே அவருக்கு வந்து புரிஞ்சு போச்சு, இவர் வந்து நமக்கு ஒரு ரொம்ப ஒரு வேவ்லென்த், அவருக்கு என்ன யோசிக்கிறாரோ அதே மாதிரியான வேவ்லென்த்தில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு கேரக்டராக இருக்காரு. ஏன்னா அது வரைக்கும் அவர் பார்த்து, அதாவது இவங்க என்ன நோக்கத்தில் மட்டும் பழக வராங்கன்னு யோசிக்காமே ஒரு ஆளு கூட பழகினா நம்பலாம், அந்த மாதிரியான ஒரு ஆளாக இருக்கார் இவர் ஹென்றி.
ஒருத்தரை ஏத்துட்டு பழகுறது.
அப்போ இப்போ அவங்க கூட இருந்து
ஏன்னா அந்த காலத்தில் சோஷியல் மீடியா இல்லை.
ம்.
ம்
ம்.
அப்போ அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது அவருக்கு என்ன விசாரிக்கும் போது அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அவர் விசாரிக்கிறது எல்லாமே அந்த எழுத்த வீட்டை பற்றி கேட்குறாரு. இந்த
ம்.
ம்
எழுத்த வீடு, இவங்க வீட்டுக்கு எழுத்த வீட்டில் ஒரு வீடு, ஒரு பழைய வீடாக இருக்குது, அது பூட்டியே இருக்குது இந்த வீடு. என்ன இந்த வீடு யார் வீடுன்னு கேட்கும்போது இவருக்கு தேவராஜனுக்கு தெரியல இது யார் வீடுன்னு சொல்லி. அப்போ இது என்ன வீடுன்னு எனக்கு தெரியல எனக்கும், ஆனால் இந்த வீடு ரொம்ப நாளாக பூட்டியே இருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அந்த ஹென்றி வந்ததே அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டுக்காக தான். அதாவது ஹென்ரியோட அந்த அப்போ தான் ஹென்றி தன்னோட கதையெல்லாம் சொல்கிறாரு. அவரோட அப்பா சபாபதி பிள்ளைன்னு ஒருத்தர், அவங்களோட அம்மா, இந்த ரெண்டு பேருமே இவங்க எல்லாரும் பர்மால வந்து அவர் அப்பா வந்து பர்மால வந்து மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறாரு.
ம்.
ஒர்க் பண்ணும்போது கூட உள்ள வேலை பார்த்த ஒருத்தரோட ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோட அவர் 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 வந்து அங்கே ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க.
ஆஹா.
அதாவது கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அப்போ பர்மாவில் நடக்கிற சண்டையில் அவங்க ரெண்டு பேரும் திரும்ப ஊருக்கு வந்துடலாம்னு சொல்லி ஓடி வரும்போது அந்த ஃப்ரெண்டு இறந்து போயிறாரு.
ம்.
ம்
அப்போ அவர் சொல்கிறாரு, என் ஒய்ஃபை ஐயோ நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, நீங்கள் கிடையாது அப்படின்னு அவர். அப்போ இவரும் அந்த ஒய்ஃபும் அந்த அதாவது கல்யாணம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாட்டு வந்துடுறாங்க. வரும்போது அதாவது ஃபவுண்ட்லிங்னு சொல்கிறாரு, அங்கே வர வழியில் பார்த்த ஒரு குழந்தை கீழே கிடக்குது. இந்த குழந்தை இந்த பையனும் யாருக்கு என்ன பையன் யாருன்னு தெரியாது.
தெரியாது.
அவங்க எடுத்துக்கிடுவாங்க வரும்போது, அந்த அந்த போர்லேருந்து தப்பி வரும்போது எடுத்துக்கிட்டு வந்துடுவாங்க அந்த பையனையும்.
ம்.
அப்போ அப்படியான ஒரு குடும்பம் தான். இப்போ இந்த கதையை அப்போ இது சொல்லும் போதே இவங்களுக்கு புரியாது, யார் இந்த தேவராஜனுக்கு என்னது, ஐயோ அப்பாவும் அம்மாவும் என் அப்பா அம்மா கிடையாது, நானும் அவங்களுக்கு அவங்க குழந்தை கிடையாது, என்ன இது கதைன்னு அவருக்கு கன்ஃபியூஸ் ஆகும், அவருக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் சொல்லி முடிக்கும் போது.
குழந்தை கிடையாது.
அப்புறம் பார்க்கும்போது அந்த சபாபதி பிள்ளையோட வீடு தான் அது.
ஆ.
அப்போ அவர் வந்து அந்த அந்த அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த வீடு அந்த மக்களோட சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி வராரு, அந்த ஊரை தேடி வராரு அந்த ஹென்றி.
ம்.
அப்படி வரும்போது அவர் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான் அந்த கதையை. அதாவது ஒரு கதை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே ஒரு ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு படியாக போயிட்டு சுபம் போட்டு முடிக்கிற மாதிரியான ஒரு கதை இது.
ம்.
அதாவது பார்க்குற எல்லாரும் மக்களும் நல்லவங்களா இருப்பாங்க, அந்த ஊர் நல்லவங்க ரொம்ப நல்ல ஊராக இருக்கும், அதாவது அவங்களுக்குள்ள வித்தியாசங்கள் இருக்கும்.
ஆ. ஆ.
ஆனால் ஒரு நல்ல நல்ல படம் பார்க்கும்போது நல்ல குட் ஃபீல் இருக்கும்ல, ஃபீல் குட் மூவிஸ் மாதிரி.
ஆமா, ஆமா.
அதாவது
ராம் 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 படம்லாம் அப்படிதான், எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க.
ஆ.
வில்லனே இருக்க மாட்டாப்புல.
அந்த மாதிரியான ஒரு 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 ஊர் அது.
ம்.
அதாவது எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த வீடுக்கு, இந்த வீடை கட்டுறதுக்கு. அப்போ பார்க்கும்போது அந்த அப்பாவுக்கு, அவங்க அப்பா அந்த சபாபதி பிள்ளைக்கு ஒரு தம்பி இருப்பாப்புல, துரக்கண்ணன்னு சொல்லி.
ம்.
ம்.
அப்போ ஆல்ரெடி அவன் துரக்கண்ணன் வந்து ரொம்ப முரட்டுத்தனமான ஒரு ஆளாக இருப்பார்.
ம்.
அப்போ இவ்வளோ நாளாக அவங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து வீடு விட்டு போயிடுவார். ஊரை விட்டு போயிட்டு வேற, அதாவது ஊரை விட்டு போய் அவர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அப்படியே அங்கேயே இறந்து போயிடுவார் சபாபதி. அப்போ அந்த சொத்து எல்லாத்தையும் துரக்கண்ணன் தான் அனுபவிச்சுட்டு இருப்பார்.
துறக்கணும் தான் பார்ப்போம்.
ம்.
அப்போ இந்த பையன் வந்தோடனே அடுத்த நாள் பஞ்சாயத்தை கூடுவார். கூப்பிட்டு இந்த மாதிரி நான் என்னோட சொத்து தான் அது எல்லாமே அப்படின்னு சொல்லும்போது, இவர் வந்து ஒரு தத்தெடுக்கப்பட்ட ஒரு குழந்தை இவர் வந்து. அப்போ அந்த பஞ்சாயத்துல வந்து அவங்க எல்லாருக்கும் என்ன இவ்வளோ நாளாக பத்திரமா பார்த்துக்கிட்டது ஒரு ஆள், ஆனால் தம்பி பார்த்துருக்காப்புல.
ம். ம்.
திடீர்னு வந்து இந்த சொத்து பிள்ளை எனக்கு தான் கேட்கும்போது யாரோ, அதுவும் ஒரு அந்நியன், தன்னோட ஆள் மாதிரியும் இல்லை, அவங்க சட்டக்காரங்கன்னு சொல்கிறாங்க, ஊரில் ஆப்பக்காரங்க சட்டக்காரங்கன்னு சொல்கிற
எப்படி? ம். ரத்த வாரிசும் கிடையாது. ம். ஆ.
ஆ.
மாதிரி அவங்க வந்து ஆங்கிலோ இந்தியன்ஸ் சொல்கிறாங்க. ஐயோ பார்த்தாலே இவன் நம்ம ஆள் மாதிரி இல்லையே இவன்ட்டு.
ஆ.
அப்போ ஃபோட்டோலாம் காட்டுறாப்புல, அம்மாவோட ஃபோட்டோ, அப்பாவோட ஃபோட்டோ, இவர் இருக்காரு.
ஆ. ஆ.
பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு. அப்போ அவருக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிருந்துருக்கு இங்கே.
ஆ.
அப்போ அந்த அம்மா கிடையாது, இது வேற யாரோ ஒரு ஆளுன்னு அவங்களுக்கு அந்த பஞ்சாயத்தில் அவங்க வந்து ரொம்ப அதிகமாக இவர்கிட்ட வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது இந்த துரக்கன்னு பேசுறாரு, எங்கள் அண்ணனோட பையன் அவ்வளோதான், அவனை அதிகமாக இவங்க கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இந்த சொத்தை ஃபுல்லாக நானே விட்டு கொடுத்துறேன், அவருக்கே விட்டு கொடுத்துறேன்றாரு.
ஆ. ம். ம்.
மக்கள் அந்த பஞ்சாயத்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அதிசயமாக இருக்கும். என்னடா அது திடீர்னு வந்த, அதாவது துரக்கண்ணுக்காக நம்ம ஏற்று பேசணும், நம்ம ஆள் இவன், நம்ம இவனால பார்த்துக்கிட்டான், இவனுக்காக நம்ம என்ன பண்ணணும் நம்ம.
எல்லாரும். ம். ம்.
ஆனால் லீகலான ஒரு டாக்குமெண்ட்டோட அந்த ஆள் இருக்காரு, யார் இது, அந்த ஹென்றி இருக்காரு.
ஹென்றி.
சொல்லும்போது துரக்கண்ணு வந்து விட்டு கொடுத்தாரு, எங்கள் அண்ணனோட பையன், அவன் என்ன தத்தெடுக்க பையனோ, அதாவது தத்தெடுத்தாங்க இல்லை அவங்க அதாவது இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கள் அண்ணனோட பையன் அவங்க நான் விட்டு கொடுத்துறேன் எல்லா சொத்தையும் சொல்லி சொல்லும்போது இவன் சொல்கிறான். அப்போ எல்லாருக்கும் இது என்னடா இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணுறான் ரெடியாக இருக்கும்போது இவன் சொல்கிறான், இல்லை எனக்கு இந்த சொத்து வேண்டாம், நான் விட்டு கொடுத்துறேன், அவரே பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு இவன் விட்டு கொடுக்குறான்.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு அந்த வீடு மட்டும் போதும், எங்கள் அப்பாவோட ஞாபகமாக அந்த வீடு மட்டும் போதும் எனக்கு அப்படின்னு.
ம்.
அதாவது கதையில் இவனும் நல்லவனா இருக்காங்க, இவனும் நல்லவனா இருக்காங்க, ஒருத்தனை ஒருத்தன். அப்போ பஞ்சாயத்துக்கு என்ன பண்ணானே தெரியல.
ஆ.
சரிப்பா நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கோங்க இதை நீங்கள் வந்து அப்படின்ட்டு ஆரம்பிச்சு அப்புறம் அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதில் ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா தேவராஜனுக்கும் ஹென்ரிக் நடுவில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப், அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ ரொம்ப பெரிய கதை.
ம்.
ம்.
ஸோ 10 நிமிஷம் 15 நிமிஷம் சொல்லி முடிக்க முடியாது அந்த கதையை. வாசிக்கும் போது அந்த கதையோட
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
அந்த தாக்கம் தெரியும்.
ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப ஒரு அருமையாக போகும் அந்த கதை. ஒவ்வொரு அத்தியாயமும் போகும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக போகும்.
ம்.
ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ஒரு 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 பின்கதை இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களோட வாழ்க்கையில் அவங்க சந்திக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் கொண்டு வந்து எல்லாமே ஒரு அந்த ஹென்ரியோட கனெக்ட் ஆகும் ஒரு இடத்துல.
ம்.
அதே மாதிரி இந்த முனிசிபல் சீஃப் ரொம்ப நல்ல மனுஷனாக இருப்பார்.
ம்.
அவர் ரொம்ப ஒரு பக்திமானாக இருப்பார்.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து இது இந்த ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்கும். அது யாருக்கும் தெரியாமல் ரொம்ப வருஷமாக அது வந்து அவர் வந்து அது வந்து பண்ணிட்டு இருப்பார். யாருக்கும் தெரியாது. இவர் குடிப்பாருன்னு சொன்னால் அந்த ஊரில் யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஆள் அவர் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி தன்னோட நல்ல ஒரு பிம்பம் மட்டும் இருக்கணும், தான் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் ஒரு ஒரு சின்ன கூட்டத்தோட தனி அடிச்சுட்டு உண்டு அப்படி இருப்பார் அவர்.
தனியார். ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஆள் ஒரே ஒரு தடவை போலீஸில் மாட்டிக்குவார்.
ம்.
ம்.
அந்த ஒரு தடவை போலீஸில் மாட்டிக்கிட்டு அந்த அவமானம் தாங்க முடியாமல் அவர் திடீர்னு அவர் சூசைட் பண்ணிடுவார். அவர்
ம்.
ஆ.
அதாவது ஒரு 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 சின்ன ஒரு இடத்துல அவர் டப்புன்னு அந்த ஒரு தப்பான முடிவு எடுத்துருவார் அவர்
மனச விட்டுருவாரு.
கவரிமான்.
மனசை விட்டு. அது இதுவும் வரும், கவரிமான் ஜாதி இவர் அப்படின்ட்டு வரும். அந்த புக்லையும் அவங்க எழுதியிருப்பாங்க, அவர் வந்து கவரிமான் ஜாதி, அதனால ஒரு அவமானத்தை தாங்க முடியல அவரால்ன்ட்டு.
ஆ.
அதாவது இதுக்கு மேலே திரும்ப நம்ம எப்படி பார்க்க, ஊரில் எல்லாரும் நம்மளை மரியாதையாக பார்த்துருக்காங்க,
அந்த கௌரவம் போயிட்டு.
ஆமா.
இதுக்கு மேலே திரும்ப இவங்க எல்லாரும் நம்மளை வந்து ஒரு மாதிரியாக பார்ப்பாங்களான்ட்டு அந்த ஒரு இது தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிடுவார் அவர். அதே மாதிரி இந்த வீடை கட்டி முடிக்கிற வரைக்கும் உள்ள கதை.
ம்.
ம்.
அந்த ஹென்றி நல்லபடியாக ஒரு அதான் சொல்கிறேன்ல, அந்த ஒரு ஒரு சில படங்கள்லாம் சொல்லுவாங்களே, அது வந்து ஒரு எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் வாங்க.
பார்த்து முடிச்சு ஒரு மகிழ்ச்சியா. ஆமா.
ஆமாம், ஒரு ஐஸ்கிரீம் சொல்கிற மாதிரி இந்த படம் அப்படியே மெதுவாக அப்படியே பார்த்து முடிச்சுட்டு அழகாக சாப்பிட்டு வெளியே போகலாம், அந்த மாதிரியான கதையாக இருக்கும் இந்த கதை.
ஆ. ஆ.
ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கதை. அதாவது ஃபுல்லாக சொல்ல முடியாது, அதனால் ஏன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் இது. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வாசிச்சு பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த கதை.
ஆமா, ஆமா.
நீங்கள் ஃபுல் நேரம் கூட சொன்னால் கேட்கலாம், ஏன்னா வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா போன வாரம் அப்படி தான் பேசிட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு போயிட்டோம். ஆமாம்.
இல்லை ஃபுல்லாக பார்த்து சொல்ல முடிஞ்சது.
ஜெயகாந்தனோட எழுத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது நுணுக்கமாக இருக்கும் எல்லாம். ஒவ்வொரு கேரக்டரை அறிமுகப்படுத்துகிறதா அவர் நல்லா இதாக எழுதியிருப்பார்.
ம்.
ஸோ அதான்.
ஏன் ஒவ்வொரு அந்தந்த நேரத்துக்கான நியாயங்களோட அவங்க நடந்துப்பாங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களும் அவங்க கேரக்டர்ன்றது அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு அவங்க வந்து மாறிப்பாங்க. ஓகே கரெக்ட் தான், இவங்க சொல்ல கரெக்ட் தானேன்ற மாதிரி.
ம்.
அந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி எல்லாரும் இருந்தா நல்லா இருக்குமே நமக்கு தோணும்.
அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பா இருக்கும். ம்.
ஆமாம், ரொம்ப அழகான இது.